அனைவருக்கும் வணக்கம். இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, உடல் ரீதியான துயரங்கள்ல நாலாவது துயரம் அறைதல். புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி இயல் இருபத்தி ஆறு இறை சொற்றொடர் அறுபத்தி ஏழு. அவருடைய முகத்தில் துப்பி அவரை கையால் குத்தினார்கள். மேலும் சிலர் அவரை கன்னத்தில் அறைந்து, இறைவாக்கினர் மெசியாவை உன்னை அறைந்தது யார் என சொல் என கேட்டனர். அரைஞ்சாலும் இயேசு ஒண்ணுமே ஒரு பதில் கூடமே எந்த இடத்துலையும் சொல்லலை அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு நற்செய்தி சொல்லப்படக்கூடியது. என்னை ஏன் அரை அடிச்சிங்க, என்னை ஏன் துன்புறுத்துறீங்க, ஏன் என்னை கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கூட எங்கேயுமே இயேசு சொன்னதா நம்ம கேள்விப்படலை. இதை ஒட்டிய ஒரு புனிதர் யார் அப்படின்னா புனித அக்குவினாஸ், அக்குவினாஸ் தோமாஸ் அப்படிங்கிறவர். இவர் உலக பற்றுதல்கள்லாம் வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டு இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஆஹ் ஏ துறவற வாழ்க்கையை மேற்கொள்றதுக்காக ஸ்டெப் எடுக்கிறாரு. அப்போ இவங்க பெற்றோர் வந்து அவருக்கு எதிராக இருக்கிறாங்க, எகென்ஸ்டாக இருக்கிறாங்க. இப்போ எகென்ஸ்டாக இருக்கும்போது நீ போகக்கூடாது அப்படின்னு இவரை வந்து ஒரு ரூமில் போட்டு அடைச்சி வச்சுட்டு அவரை வந்து மயக்கிறதுக்காக ஒரு பொண்ணை அனுப்பி வைக்கிறாங்க. அவர் அதுக்கு எதுக்குமே இசைவுப்படாமல் அதுலேருந்து தப்பிச்சு விடுதலையாகி வெளியில வந்து புனித ஆல்பர்ட்டோட சேர்றாரு. புனித ஆல்பர்ட்டு தான் இவரை வந்து என்ன பண்றாரு, படிக்க வைக்கிறாரு, எல்லாமே சொல்லி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்றாரு. இப்போ அங்கிருந்த மாணவர்கள்லாம் இவரை வந்து ஊமை மாடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம், ஊமை மாடு அப்படிம்பாங்களாம். அப்ப நான் ஊமை மாடுன்னு சொன்ன அந்த மாணவர்களை பார்த்து இந்த புனித ஆல்பர்ட் சொல்லுவாராம், ஊமை மாடுன்னு சொல்லக்கூடிய இவரு ஒரு நாள் இவருடைய சத்தம் அதிகமாக கேட்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாராம். ஆஹ் இவர் என்ன பண்றாரு, ஒரு நாள் கோயில்ல உட்காந்து நல்லா ஜெபம் பண்ணி இருக்கும் போது சிலுவையில தொங்கக்கூடிய இயேசு இவரை பார்த்து, ஆஹ் தோமாஸ் உனக்கு நான் என்ன செய்யணும், உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அப்ப ஆண்டவரே எனக்கு எதுவுமே வேண்டாம் உங்களை தவிர அப்படின்னாராம். நிறைய நூல்கள்லாம் இவர் எழுதியிருக்கிறாரு. எல்லாமே ஞானம் நிறைந்த நூல்கள், எல்லாமே அவ்வளோ ஒரு கருத்துள்ள நூல்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்ப இவரை இவர்கிட்ட வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, எப்படி இவ்வளோ நூல்கள்லாம் எழுதியிருக்க, எப்படி இவ்வளோ அருமையான நூல்களா இருக்கு அப்படின்னு கேட்கும்போது, இந்த நூல்கள்லாம் எப்படி எனக்கு எழுதுறதுக்கான வரம் கிடைச்சிச்சுன்னா இறைவன் கொடுத்த ஞானம் அப்படின்னு. இந்த ஞானத்தை சரிவர பயன்படுத்தி வாழ்ந்த ஒரு புனிதர் தான் அக்குவினாஸ் தோமாஸ் அப்படிங்கிற ஒரு புனிதர். அப்ப நம்ம தீர்மானம் எடுப்போமா? இயேசுவே, என்னுடைய பேச்சு பித்தளையாக இல்லாமலும் என்னுடைய மௌனம் எப்பொழுதுமே தங்கமாக இருக்கும். ஜெபம். இயேசுவே, நான் என்னுடைய செயல்பாடுகளால் மற்றவர்களை சரிவர வழிநடத்த எனக்கு அருள் தாரும். ஆமென்.